செப்டம்பர் மாதத்தில் மோடிக்கு நான் ஒரு பரிசை கொடுப்பேன் என்று ராகுல் காந்தி சொன்னார் அல்லவா? செப்டம்பர் ஒன்பதாம் தேதி மோடி ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அது ஏன், எதனால அப்படிங்கிறத பிறகு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்றேன். ராகுல் காந்தி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தன்னுடைய இதயத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சொற்பொழிவை அவர் ஆற்றியிருந்தார். அது லைவ் ஹிந்துஸ்தான் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை இந்தியா முழுவதும் எத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள் என்றால் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் ஆட்கள் பார்த்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் மோடிக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மேரே பியார் தேஷ்வாசியோமேன்னு சொல்லிட்டு வடை சுட்ட ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனல்ல மோடி ஒரு தினத்திற்கு முன்பு பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதை எத்தனை பேர் இந்தியா முழுவதும் பார்த்திருக்கிறார்கள் என்றால் ஒரு லட்சத்தி நானூறு ஆட்கள் மட்டும்தான் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறார்கள். உங்களுக்கு நான் சொல்லாமலே ஒரு செய்தி தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக கையாளக்கூடிய அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான ட்விட்டர் அக்கவுண்டுகள் போலியானவை அப்படிங்கிறத நீங்க சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு போலியான அக்கவுண்டுகளை உருவாக்கி போலியான ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை உருவாக்கி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். ராகுல் காந்தி இந்தியாவின் கோடானு கோடி மக்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். மோடிக்கு மக்கள் மனங்களிலிருந்து வெளியே தூக்கி வீசி எறியக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி. அதற்கு மிக முக்கியமான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு மோடியினுடைய ஆட்சி இன்றைக்கு அதிகாரத்தில் இருப்பதற்கு மிக முக்கியமான நபர் அவர். அவர் வந்து மூன்று மிக முக்கியமான விஷயங்களை ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒன்று, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பாஜக நபர்களை உடனடியாக நீக்கம் செய்வது. இரண்டாவதாக பவன் கல்யாண் ஒரு ஆள், உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ வந்து ஆர்எஸ்எஸ்ல பவன் கல்யாண் இணைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய உடல் மொழி, அவருடைய பேச்செல்லாம் பார்த்தாலே நமக்கே பதட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறாருன்னு வைப்போமே. இந்த பவன் கல்யாணை துணை முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குவது. மூன்றாவதாக மிக மிக முக்கியமானது, துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்கப் போகிறது அல்லவா, அதுல பங்கு கொள்ளாமல் இருப்பது. இதன் மூலம் மோடி நினைக்கக்கூடிய, ஆர் எஸ் எஸ் நினைக்கக்கூடிய, பாஜக நினைக்கக்கூடிய நபர் தோல்வியடைவது. இந்தியா கூட்டணி கட்சியினுடைய சார்பில் போட்டியிடக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் வெற்றியாளராக மாறுவது. இது இதை பற்றி தற்போது சந்திரபாபு நாயுடு ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்ல, அடுத்தது அப்படியே நீங்க பீகாருக்கு வாங்க. பீகார்ல